பிப்ரவரி ஒன்று தைப்பூசம் அன்றைய தினம் ஒரு டம்ளர் தண்ணீரில் இந்த மூணு பொருட்களை போட்டு வச்சிங்க அப்படின்னா பண வரவு உண்டாகும் இதை வந்து ஏன் இன்றைய தினம் செய்யணும் எந்த நேரத்தில் செய்யணும் குறிப்பாக நேரம் முக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம் பிப்ரவரி ஒன்றாம் தேதி பார்த்திங்கன்னா தைப்பூசமானது ஞாயிற்றுக்கிழமையில் இந்த வருடம் வந்திருக்கு அதிகாலை நாலு நாற்பத்தி ஒன்று முதல் பௌர்ணமி திதி அடுத்த நாள் தேதி திங்கட்கிழமை அதிகாலை நாலு நாற்பத்தி மூணு இரவு முழுவதும் பௌர்ணமி திதி இருக்கு முதல் நாள் ஆரம்பிச்சு காலையில வரையும் பௌர்ணமி திதி இருக்கு அடுத்தது பூச நட்சத்திரம் எப்ப ஆரம்பிக்குது எப்ப முடியுது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஒன்னாம் தேதி அதிகாலை ஒண்ணு ஐம்பத்தி மூணு முதல் பூச நட்சத்திரம் ஆரம்பிச்சு அடுத்த நாள் திங்கட்கிழமை அதிகாலை ஒரு மணி வரையும் பூச நட்சத்திரம் இருக்குது அதற்கு பிறகுதான் ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது நீங்கள் ஒரு முருகபக்தர் ஆயிருந்தா கமெண்ட்டில் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்க நேத்திரம் ஜீவன் அப்படின்னு இருக்கும் பாருங்க கேலண்டரில் அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா இன்று முழுவதும் இரண்டு கண் அப்படின்னு நேத்திரம் போட்டிருக்கோம் சில நாளில் பார்த்தீங்கன்னா இன்று முழுவதும் ஒரு கண் இன்று முழுவதும் குருட்டு அப்படின்னு இருக்கும் இது நித்ரா கேலண்டர் டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நேத்திரம்னு இருக்கும் அதே போல் ஜீவன் அப்படின்னு இருக்கும் அந்த ஜீவன்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இன்று முழுவதும் முழு வாழ்க்கை அரை வாழ்க்கை உயிரற்றவை அப்படின்னு இருக்கும் அதுல இன்று முழுவதும் முழு வாழ்க்கைன்னு இருக்கு பாருங்க அது ரொம்ப விசேஷம் அதே தான் நேத்திரத்துலேயும் இன்று முழுவதும் இரண்டு கண் அப்படின்னு இருந்தா அது ரொம்ப விசேஷம் இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம பரிகாரம் செய்யறப்ப இன்னும் கூடுதல் பலனை தரும் நேத்திரம் வந்து குருட்டு அப்படின்னு இருக்கிறது அவ்வளவு சரியானதாக சொல்லப்படலை ஜீவன் அப்படின்னு இருக்கிறதுல உயிரற்றவை அப்படின்னு வந்தாலும் அது வந்து சரியானதாக அந்த நாள் வந்து சரியான நாளாக சொல்லப்படலை இந்த மாதிரி தைப்பூசமும் இன்று முழுவதும் இரண்டு கண்ணும் வருவதும் இன்று முழுவதும் முழு வாழ்க்கைன்னு வரக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா மிக அரிய நாளாக சொல்லப்படுது அதனால இந்த நாளை வந்து நீங்கள் தவறாம பயன்படுத்திக்கிங்க இதில் எந்த நேரத்தில் செய்யணும் இந்த பரிகாரம் அப்படிங்கிறது மட்டும்தான் முக்கியம் இந்த தைப்பூசோங்கிறது வருடத்துல ஒரு நாள் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் முருகனுக்கு மிகவும் உகந்த ஒரு விசேஷமான நாள் அன்னைக்கு இந்த மூணு பொருளையும் பூஜை இறையில வச்சுக்கிட்டிங்கன்னா போதும் உங்களுக்கு பணமானது தாறுமாறா வந்து சேரும் ஏன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் எப்பவும் போல சில பேர் கேட்பாங்க இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு உழைக்காம இருந்தா வந்து காசு வந்து வீட்ல கொட்டுமா அப்படின்னா அப்படி அல்ல நம்ம உடல் உழைப்பையும் போட்டு இந்த பரிகாரத்தையும் செய்யும்போது நம்ம வீட்ல இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளும் நம்ம கண்ணுக்கே தெரியாம நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக சூற்றும ரூபத்துல இருக்கக்கூடிய தீய சக்திகளும் விலகுவதற்கு இந்த பரிகாரங்கள்லாம் துணை புரியும் அவ்வளவுதான் நம்ம இதை போது நமக்கு பணமானது பல வழிகளில் வரும் உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான மக்கள் முருகப்பெருமானை வணங்கி வர்றாங்க வேண்டியவர்களுக்கு வேண்டும் வரங்களத்தரம் ஞான பண்டிதனாக விளங்குவதால் முருகபெருமான நம்பிக்கையோட நன்றியோட குலதெய்வமாக ஏற்று வழிபடக்கூடிய பக்தர்களோட எண்ணிக்கை அதிகரித்து வருது நம்ம ஏற்கனவே பல வழிபாடுகளை விரதமுறைகளை பின்பற்றி வர்றப்ப சில நாட்களில் இந்த பரிகாரங்களையும் நம்ம செஞ்சு வர்றோம் அப்படி ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசை நாட்கள்லையும் சில சக்தி வாய்ந்த தாந்திரீக பரிகாரங்களை நம்ம பார்த்துட்டு வர்றோம் அந்த வகையில் இந்த தை பூசத்துக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்களே மூணே பொருட்கள் தான் ஒன்றும் செலவே இல்லை ஆனால் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதன் மூலமாக முருகனோட அதீத சக்தியை நீங்கள் பெற முடியும் வீட்டில் வந்து முருகன் சிலை இருந்தாலும் சரி படம் இருந்தாலும் சரி இந்த மூணு பொருட்களை வைத்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது முக்கியம் அதே போல் நான் எதனால் இந்த பொருட்களை சேர்க்க சொல்கிறேன் அப்படிங்கிற காரணமும் உங்களுக்கு புரியணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய தகவல் புரியும் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க இப்போ பதிவாக பார்க்கலாம் தைப்பூசம் விரதம் இருக்கிறவங்க முழுவதும் உபவாசம் இருக்க முடியல அப்படின்னா காலை மதியம் இரு வேளையும் பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கலாம் மாலை வேளையில முருகன் கோவிலுக்கு போயிட்டு முருகனை வணங்கிட்டு அங்கே தரக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு நம்ம விரதத்தை முடிக்கலாம் இப்படி விரதம் இருக்க முடியல ஹெல்த் ரீதியா இஷ்யூ இருக்கு அப்படிங்கிறவங்க தப்பே கிடையாது முருகனை மனதார வேண்டிக்கொண்டு கொண்டு ஓம் சரவணபவ உங்களுக்கு தெரிந்த முருகனோட மந்திரங்கள் இதை சொல்லிக்கொண்டு காலை ஈவினிங் ரெண்டு வேலையும் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாவே போதும் உங்களுக்கு முருகனோட அருள் கிடைக்கும் தைப்பூசம் விரதம் இருக்கிறவங்களுக்கு கேட்ட வரம் எல்லாம் முருகன் கொடுப்பாரு ஆரோக்கியமான திரகாத்திரமான உடல் உண்டாகும் நினைத்த காரியங்கள் கைகூடும் தைப்பூச திருநாளில் நல்ல காரியங்கள் எது தொடங்கினீங்கனாலும் அது சிறந்த பலனை தரும் இந்த நாளில் சிவபெருமானையும் முருகபெருமானையும் வழிபடுவது விசேஷம் இறைவன் ஒளிவடிவுல இருக்கிறார் அப்படிங்கிறத உணர்த்திய ஜீவ ஜோதியில் இரண்டற கலந்த வள்ளலார் பெருமானையும் தைப்பூசத்துல வணங்குபவர்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும் வள்ளலார் பெயரை சொல்லி உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செஞ்சீங்க அப்படின்னாவே உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் வந்து சேரும் இப்ப இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கறத பார்க்கலாம் இதுக்கு மிக முக்கியமான ஒரு பொருள் தண்ணி தண்ணி ஒரு டம்ளரில் எடுத்து வச்சுக்கோங்க அடுத்தது சந்தனம் சந்தனம் அப்படிங்கிறது வீட்ல மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள் வீட்டில் குறைவில்லாது இருக்கக்கூடிய பூஜை அறையில இருக்க வேண்டிய பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்தனம் இந்த சந்தனம் பாருங்க எல்லா தெய்வங்களுக்கும் உகந்தது சந்தன காப்பு எல்லா சாமிக்கும் வைப்பாங்க முருகனுக்கு விநாயகருக்கு மிகவும் உகந்த ஒரு பொருளாக சொல்லப்படுது இந்த சந்தனம் அப்படிங்கிறது சகல சௌபாகியங்களையும் நமக்கு தரக்கூடிய ஒரு பொருள் அடுத்தது பன்னீர் பன்னீர் பார்த்தீங்கன்னா அபிஷேக பொருளாக பயன்படுவது எப்படி பன்னீர் தெளிவாக இருக்கு அதுபோல் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் எதிர்மறை சக்திகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு நேர்மறை சக்தி நிறைந்து நம்ம வாழ்க்கையும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் தெளிவாக இருக்கிறதுக்கு இந்த பொருள் உதவும் இப்போ இந்த பன்னீரை எடுத்துக்கங்க இதோட அடுத்து சேர்க்க வேண்டிய பொருள் விபூதி இந்த விபூதி நல்ல ஒரு சுத்தமான விபூதியாக இருக்க வேண்டும் முருகனுக்கு மிகவும் உகந்த ஒரு பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா விபூதி இந்த விபூதி அபிஷேகத்தை பார்த்தோம் அப்படின்னா முருகனுக்கு செய்யறத பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் விலகும் தீராத பிணி விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மூணு பொருளும் எடுத்துக்குங்க இந்த பன்னீர் என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல நாங்க வந்து சத்ரு சம்ஹார பூஜை பண்ணினப்ப திருச்செந்தூர் கோவில்ல பிரசாதமாக எங்களுக்கு கொடுத்தது அந்த பன்னீர் வந்து நான் அப்பப்போ செவ்வாய்க்கிழமை இதை வந்து வீடு முழுவதும் நான் தெளிப்பேன் அதற்காக நான் பத்திரமாக வச்சுருக்கேன் இந்த பன்னீரை எடுத்திருக்கேன் நீங்கள் புதுசாக கடையில் வாங்கிய பன்னீர் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் சந்தனம் வந்து வில்லையாக இல்லை அப்படின்னா பவுடராக இருந்ததுனால் கூட நம்ம சந்தனத்தை பயன்படுத்திக்கலாம் விபூதி வந்து நீங்கள் ஆல்ரெடி பயன்படுத்திய விபூதியாகவும் இருக்கலாம் இல்லை நீங்கள் புதுசாக பேக்கெட்டில் அப்படியே ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த விபூதியையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் இதோட நம்ம கூட எடுத்துக்கக்கூடிய ஒரே ஒரு இலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை இந்த செம்பருத்தி இலை கொண்டு நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும்போது லக்ஷ்மி குபேர யோகம் கிடைக்கும் அதனால இந்த செம்பருத்தி இலை ஒன்று நம்ம எடுத்துக்கிறோம் இப்போ இந்த பொருட்களை என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சோண்டு அந்த தண்ணீர் இருக்கு இல்லையா அதில் நம்ம போடணும் சந்தனம் கொஞ்சம் பன்னீர் கொஞ்சம் விபூதி கொஞ்சம் இதில் போட்டு அந்த டம்ளரை வந்து பூஜை அறையில் முருகன்கிட்ட வைக்கணும் இந்த தண்ணீரில் இந்த பொருட்களை எப்போ போட்டு வைக்கணும் இதை எப்போ செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் இதை வந்து செவ்வா ஓரையில் தான் நம்ம செய்யணும் இன்றைய தினம் வந்து ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது செவ்வாய்க்கிழமையாயிருந்தால் காலையில் ஆறு டு ஏழு செவ்வா ஓரை நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஒன்று டு ரெண்டு நைட்டு எட்டு டூ ஒம்போது ஓரைன்னு தெரியும் ஆனால் இது ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால செவ்வா ஓரை பார்த்திங்கன்னா மதியம் பனிரெண்டு டூ ஒன்று அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடாது ஏன் அப்படின்னா பனிரெண்டு டு ஒன்றரை யமகண்ட நேரம் அதனால் அந்த செவ்வாயோரையில் நம்ம செய்யக்கூடாது பிறகு எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு ஏழு செவ்வா தண்ணீரில் போட்டு முருகன் பாதத்துல வச்சிருங்க நீங்க இரவு படுக்க போறப்ப இந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய பொருட்களோட சேர்த்து நீங்க எல்லாம் கலந்து அதை வந்து இந்த செம்பருத்தி இலை இருக்கு இல்லையா அந்த செம்பருத்தி இலையில எடுத்து வீடு முழுவதும் மூளை முடுக்கு எல்லா இடங்கள்லயும் இந்த தண்ணியை தெளிங்க தெளிக்கிறப்ப ஓம் ரீங் சரஹண பப ஓம் ரீங் சரஹண பப ஓம் ரீங் சரஹண பப அப்படின்னு சொல்லணும் ஓம் சரவண பவ அப்படிங்கிறது நீங்கள் தனியாக உச்சரிக்கிறப்ப சொல்லணும் இதை வந்து நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னா ஓம் ரீங் அப்படின்னு சேர்க்குறப்ப ஓம் ரீங்கிறப்ப சரஹண பப அப்படின்னு சொல்லிக்கொண்டு வீடு முழுவதும் நீங்கள் தண்ணியை தெளிங்க இப்படி செய்வதால் முருகனோட அருள் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி உங்களுக்கு என்ன வேண்டுமோ வேண்டியது கிடைக்கும் மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்